Hi friends, this is Bhavani. இந்த உலகத்துல மிக பெரிய பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆக்சுவலா அந்த சாதனையாளர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு துறையில மிக பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க. லைக் அவங்க வந்து ஒரு பிளேஸ் அடைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு துறையில மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. கரெக்டா? சோ நம்மளும் நம்ம லைஃப்ல அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனையாளரா ஆகணும்னா நமக்கு எந்த துறை பிடிச்சிருக்கோ அந்த துறையை நாம தேர்ந்தெடுத்து அதுல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா மாறுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகேவா? சரி, இவங்க வந்து ஒரு துறையில ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போனதுக்கு அப்புறமும் அவங்க எப்படி அந்த இடத்த விட்டு நகராம இருக்காங்க அப்படின்னு நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா அந்த முதல் இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக இன்னும் அவங்க வந்து பல மடங்கு அவங்களோட நாலேஜ அதே துறையில இன்னும் எக்ஸ்பர்ட்டா சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எந்த புக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா Deep work, கால் நியூபர்ட் அவர் தான் இந்த புக்கை எழுதியிருக்காரு. இந்த புக்கோட ஆத்தர் அவர் தான். ஆக்சுவலா இந்த புக்ல என்ன விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே விஷயத்துல கண்டிப்பா நாம ஃபோக்கஸ் பண்ணோம்னா லைஃப்ல, அதாவது அந்த ஒரே துறையில மிக பெரிய வெற்றியாளரா நம்மளால மாற முடியும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்காரு. சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சோ நம்ம லைஃப்ல எப்பவுமே ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணணும். அது நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தரும். ஏன்னா இப்போ ஒரு விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துக்கு தேவையான, அதாவது அந்த துறைக்கு தேவையான நாலேஜை நம்ம நல்லா வளர்த்துக்கணும். நல்லா எந்த அளவுக்கு டீப்பா அந்த நாலேஜ் நம்ம வளர்த்துக்கிறோமோ அதுல மட்டும் நம்ம நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணுவோம். இப்போ அட் அ டைம்ல சேம் டைம்ல நம்ம நிறைய விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதுல எந்த விஷயமே கரெக்டா நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நாம ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். ஏன் ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணணும், எதுக்காக நாம டீப் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க். இப்போ டீப் ஒர்க் ஏன் பண்ணணும்னா, யாராலையுமே ஒரு ப்ரொஃபஷனல் நம்ம பண்றோம், நம்மளோட ப்ரொஃபஷனல்ல ஒரு 4 ஹவர்ஸ்க்கு மேல நாம அந்த வேலைய பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. சோ நம்ம செய்யற நம்மளோட வேலைய ஒரு 4 ஹவர்ஸ் நம்ம நல்ல எந்த விதமான வேற டிஸ்ட்ராக்ஷனே இல்லாம ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட அந்த வேலையை நம்ம பண்றோமோ அப்பதான் நமக்கு அதுல ஒரு கரெக்டான வெற்றி, அதாவது அதுல ஒரு குட் ரிசல்ட், அதாவது ரொம்ப ரொம்ப குட்டான அதுல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு வேல்யூபிளான ரிசல்ட் அதுல நாம எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நாம டீப் ஒர்க் பண்ணா மட்டும்தான் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நாம டீப் ஒர்க் பண்ணா மட்டும்தான் இன்னும் வந்து என்னன்னா வேல்யூ வந்து கிரியேட் ஆகும். அதாவது நம்ம ஒரு விஷயம் பண்றதுனால அது மூலமா இன்னும் சில நிறைய வேல்யூ கிரியேட் ஆகும். அடுத்த விஷயம் என்னன்னா நம்மளோட ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். கரெக்டா? ஏன்னா ஸ்கில் அப்படிங்கிறது என்ன, ஒரு விஷயத்த நீ வந்து நல்லா சூப்பரா எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறங்கிறது. டேலண்ட் அப்படின்னா உனக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்த டேலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயத்த அதாவது நம்ம திருப்பி திருப்பி பண்ணி நல்லா கத்துக்கிட்டு அதுல ஒரு சூப்பர் டேலண்டா மாறுறோம், அதுதான் நம்மளோட ஸ்கில். அந்த ஸ்கில் அவங்க கிட்ட ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ ஒருத்தங்க ஒரு விஷயம் பண்றாங்க, அதாவது நடிப்பு துறையா இருந்தாலும் அவங்கள மாதிரி அதை யாருமே பண்ண முடியாது. கரெக்டா? சோ நீங்க அந்த அளவுக்கு டீப் ஒர்க் கொடுத்தா மட்டும்தான் அந்த பிளேஸ யாராலையும் அவ்வளவு சீக்கிரத்துல ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. சோ அது ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு ஒர்க்கா மாறணும்னா நீங்க அந்த அளவுக்கு டீப் ஒர்க் அதுல கொடுக்கணும் அப்படிங்கறதான் இந்த ஆத்தர் சொல்லியிருக்காங்க. திறமசாலி கூட தோத்து போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் கடுமையான உழைப்பாளி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே நாம தோக்கடிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயத்த நல்லா தெளிவா அதாவது கத்துக்கிட்டே இருக்காங்க, கன்சிஸ்டன்சியா தொடர்ச்சியா அவங்க அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணும்போது, குட் ஃபோக்கஸ் அதுல வந்து அவங்க கொடுக்கும்போது, எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாம அவங்க அந்த ஃபோக்கஸை கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பா நிச்சயமா ஒரு வெற்றியாளருங்கிற இடத்துக்கு அடைந்தே தீருவாங்க. அதை யாராலையும் தடுக்க முடியாது. லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு பசங்க, ரெண்டு பசங்க எடுத்துக்கலாம். ஒரு பையன் வந்து ரொம்ப சூப்பரா படிக்கிற பையன், அதாவது அவன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் எதுவுமே பண்ண மாட்டான். நேச்சுரலாவே அவனுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கு. ஆல்மோஸ்ட் அவன் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பையன் ஒரு அதாவது ரொம்ப படிக்கிற பையன் கிடையாது, அதே சமயத்துல அவனுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியா கிடையாது, மிடில் அந்த மாதிரி மிடிலோட கொஞ்சம் லோவா படிக்கிறான். ஆனா இப்போ இவனுக்கு படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கு. லோயரா படிக்கிறான்ல அந்த பையனுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. ஆசைங்கிறதா அவனோட டேலண்ட். சோ நமக்கு ஒரு விஷயத்துல டேலண்ட் இருக்குன்னா அது நமக்கு பிடிச்ச விஷயம், கரெக்டா? சோ அதுல நம்மளோட ஸ்கில் என்னது, நம்ம ஸ்கில் அதை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அதாவது அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நாம அதுல நாலேஜ், அந்த துறையை அவன் செலக்ட் பண்ணிட்டான், அதுக்கு தேவையான நாலேஜ் எல்லாமே அவன் என்ன பண்ணணும், கண்டிப்பா வளர்த்துக்கணும். சோ அதுக்காக என்ன பண்ணுவான், சோ எப்படி பேசிக்ல இருந்து இப்ப மேக்ஸ் கத்துக்கணும்னு நினைக்கிறான்னா பேசிக்ல இருந்து அவன் ஃபர்ஸ்ட் வந்து கத்துக்கணும். லைக் டேபிள்ஸ் அந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே அவன் கத்துக்க ஆரம்பிக்கான். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் நார்மலாவே அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு இருக்கான். அவனுக்குன்னு தனியா எந்த விதமான ஃபோக்கஸும் அவன் பண்றதே இல்லை. ஏன்னா நார்மலா நம்மளை மிஞ்சி யாருமே கிடையாது அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு அவனோட படிப்பை அவன் படிச்சிட்டு இருக்கான். பட் இவனுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுங்கிற ஆசை இருக்கு. பட் அவனோட ஸ்கில்ஸ் அதை வந்து அவன் இப்ப என்ன பண்றான்னா தெளிவுபடுத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்றான். சோ கண்டினியூஸா படிக்கிறான். தினமும் அவனோட ஹோம்ஒர்க்ஸ கரெக்டான டைமை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அவன் கரெக்டான வேலையில அவன் கொண்டு போயிட்டு இருக்கான். இப்போ பாத்தீங்கன்னா இவனுக்கு மெமரி பவர் கம்மி, ஆனா அதே விஷயத்த அவன் பழக்கப்படுத்துறான். கண்டிப்பா அவன் வந்து படிச்சு ஒரு பெரிய ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு நம்ம வந்தே ஆகணும், கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு வந்தே ஆகணும்னு பிராக்டிஸ் வந்து ஜாஸ்தி பண்ணிட்டே இருக்கான். சோ அவனோட ஸ்கில்ஸ் என்ன ஆகுது, இம்ப்ரூவ் ஆகுது. சோ இப்போ என்ன ஃபைனலா என்ன பண்றான்னா, அந்த லோயரா ஓரளவு லோயரா படிக்கிறான் பாத்தீங்களா, சோ அவன் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துடுறான். சோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு நேச்சுரலாவே அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, அவங்களால மட்டும்தான் முடியும் கிடையவே கிடையாது. ஒரு விஷயத்துல நீங்க எந்த அளவுக்கு டீப்பா ஒர்க் பண்ணி அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்தை எல்லா டிஸ்ட்ராக்ஷனையும் நீங்க தூக்கி போட்டுட்டு பர்டிகுலரா அந்த ஒர்க்ல மட்டும் ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் வெற்றியை அடைஞ்சே ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த ஆத்தர் வந்து இந்த புக்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? லைக் சோ இப்போ இருக்கிற பெரிய பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே அவங்களோட ஒர்க், அவங்க ஃபியூச்சர்ல ஒரு பிசினஸ் மேனாவே இருந்தாலும் அவங்க பிசினஸ் ரொம்ப ஃபோக்கஸ்டா போய்கிட்டே இருந்தாலும் பட் அந்த டீப் ஒர்க்குக்கான வேலைகளை எப்பவுமே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அதனால மட்டும்தான் அவங்க அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அவங்களோட துறையில அவங்க ரொம்ப தனியாவே தெரியப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆத்தர். வளர்ந்து வர்ற இந்த டெக்னாலஜி, சரியா, இப்போ ஏகப்பட்ட புது புது டெக்னாலஜி வந்திருக்கு. சோ இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துக்கிறதுனால என்ன ஆகுது, நம்ம மனுஷங்களுக்கு வேலை வந்து கம்மியாகுது. மோஸ்டா எல்லாரும் மிஷின்ஸ் அது மாதிரி யூஸ் பண்ணி தான் அவங்க வேலையை வந்து செஞ்சுக்கிறாங்க, கரெக்டா? சரி, இந்த டெக்னாலஜி இவ்வளவு தூரம் வளர்ந்தும் யாருக்கிட்ட மட்டும் ஜாப் இருக்கும் அப்படிங்கிறத ஆத்தர் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார்கிட்ட இருக்கும், லைக் இப்போ புதுசா ஒரு விஷயம் வந்து வருது, ஒரு டெக்னாலஜி, ஒரு மிஷின்ஸ், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வருதுன்னா அதை பத்தி கத்துக்க ரெடியா இருப்பாங்க பாத்தீங்களா. புது விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகுறது, மாற்றம், இவ்வளவு மாற்றங்கள் எல்லாம் வந்தாலும் அதுக்கு ரெடியா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மா இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இன்னொரு விஷயம் செகண்ட் என்னன்னா, ஒர்க் அப்படின்னா அதை பெஸ்டா பண்றவங்க, அதாவது நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்து கரெக்டான ஒரு ப்ரொடக்டிவிட்டி தரக்கூடிய பீப்புளுக்கும் ஒர்க்கை பத்தி எந்த பிரச்சனையுமே இருக்காது, அதாவது ஜாபை பத்தி எந்த பிரச்சனையுமே இருக்காது. தேர்ட் டைப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அமௌண்ட், மணி இருக்கிறவங்க கண்டிப்பா இப்போ வந்து அவங்களால இப்ப பணம் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிசினஸ் அவங்க கிரியேட் பண்ணிக்க முடியும். இப்ப புதுசா ஏதோ மிஷினரிஸ் ஏதாச்சும் வந்தாலும் அதை வந்து அவங்களால வாங்கிக்க முடியும். சோ அவங்களுக்கும் ஜாபை பத்தி எந்த விதமான பயமும் இல்லை. ஆக்சுவலா நாம ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயத்துலதான் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரெண்டு டைப் பீப்புள் இருப்பாங்க, கரெக்டா? அதாவது புதுசா அடாப்ட் ஆகுறவங்க, அதாவது மிஷினரிஸ் அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வந்தாலும் அதுக்கு அடாப்ட் ஆகுறவங்க. செகண்ட் டைப் பீப்புள் தான் என்னது, எதனாலுமே பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க, அப்படிதானே? அதாவது ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தியா கொடுக்குற பீப்புள். சரி, நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப சூப்பரா ப்ரொடக்டிவிட்டி பெட்டரா கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா இந்த டீப் ஒர்க் தான் சொல்றாங்க. டீப் ஒர்க்ல நம்ம எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் எல்லாமே ரொம்ப கரெக்டாவே ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நாம இந்த டீப் ஒர்க்கை எப்படி நாம பழகுறது? அதாவது ஒரு விஷயத்த இனிஷியலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பிரெயினுக்கு அது ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது, லைக் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு வயசுல இருந்து பல்லு விளக்குறது, குளிக்கிறது எல்லாமே நாமளே செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம பேரண்ட்ஸ் பண்ணி விடுவாங்க, சரியா? ஃபர்ஸ்ட் இனிஷியலா நம்ம பண்ணும்போது, ஃபர்ஸ்ட் டே நம்ம பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். செகண்ட் டே பண்ணும்போது அதே ஃபீல் தான். போக போக அதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம பிரஷ் பண்ணணும், நெக்ஸ்ட் குளிக்கணும், அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நம்ம ஆட்டோமேட்டிக்கா பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணிப்போம், அந்த வேலையை நம்ம கரெக்டா பண்ணணும், அதுல வந்து ஃபோக்கஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். இது நம்ம கண்டிப்பா செய்யணும், இந்த டைமுக்குள்ள பண்ணணும் அப்படிங்கிற ஃபோக்கஸ்டும் நம்ம பிரெயினுக்கு இதாயிடும். அதே மாதிரிதான் நம்மளோட ஒர்க்கும். நம்ம வேலை என்ன வேலை பண்ணாலும் அதுவும் ஒரு பர்டிகுலர் டைம். இப்போ 7 ஹவர்ஸ் நம்ம ஒர்க் பண்றோம் அப்படின்னா 7 ஹவர்ஸ் கண்டினியூஸா நம்மளால பண்ண முடியாது, கரெக்டா? ஆனா அந்த விஷயத்த நம்ம ஒரு 4 ஹவர்ஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. 4 ஹவர்ஸ் நீங்க நல்ல கான்சென்ட்ரேஷனா அந்த ஒர்க்கை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த டைம்ல இடையில உங்களுக்கு லைக் ஏதாச்சும் ஒரு காலோ மெசேஜோ வருது. நார்மலா நம்ம எப்பவுமே போன்ல வந்து ஜஸ்ட் வந்து சைலண்ட்ல போட்டுட்டு தான் ஒர்க் பண்றவங்க கம்மி தான், கரெக்டா? மொபைலை வந்து யூஸ் பண்ணாம இருக்குவாங்க. அவங்க கண்டிப்பா கரெக்டா அவங்களோட ஃபோக்கஸ், அதாவது ஒர்க்ல மட்டும் கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்ல டீப் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனா நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது நம்ம போன்ல வர மெசேஜா இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். சவுண்ட் வந்த உடனே நம்ம மெசேஜை உடனே ஓடி போய் பார்ப்போம். அப்போ அது நம்மளோட வேலையை வந்து என்ன பண்ணும், கெடுக்கும். சோ நம்ம என்ன பண்ணோம், அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கான டைம் அதுக்கு கொடுக்கணும். நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நம்ம பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். வெயிட் பண்ணோம்னா சோ நம்ம பிரெயினுக்கு அப்போ உடனே நம்ம அதை பண்ண முடியாது. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம அதை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத பிரெயின் வந்து புரிஞ்சுக்கும். சோ அப்போ வந்து நம்மளோட கான்சென்ட்ரேஷன் வந்து என்ன ஆகும், ஜாஸ்தி ஆகும், கரெக்டா? இந்த மாதிரி நாம நடந்துக்கிறதுனால மட்டும்தான் நம்மளோட டீப் ஒர்க்கு இன்னும் ரொம்பவே கான்சென்ட்ரேஷனோட நம்மளால பண்ண முடியும், கரெக்டா? இப்போ என்னோட ஒர்க் பாத்தீங்கன்னா 9 o'clockல இருந்து 6 ஓ அந்த டைம் வரைக்கும் தான் நான் ஒர்க் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பர்டிகுலர் டைம்குள்ள என்னோட ஒர்க்கை நான் முடிக்கணும். அந்த டைமுக்குள்ள நான் என்னோட வேலையை முடிக்காம அதை விட எக்ஸ்ட்ரா டைம்ல இருந்து நான் வேலை பண்ணிட்டு இருந்தேன்னா, சோ என்னை பார்த்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேம் சொல்ல மாட்டாங்க. வேலையை அந்த டைம்ல இந்த பர்டிகுலர் மினிட்ஸ் பர்டிகுலர் டைம் கொடுத்துருப்பாங்க. இவ்வளவு மினிட்ஸ்க்கு நான் இவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி தரணும், அதுதான் என்னோட ஒர்க். ஸோ அந்த ப்ரொடக்டிவிட்டியை நான் கொடுக்கறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன்னா என்னோட எக்ஸ்ட்ரா டைமை நான் யூஸ் பண்ணி அந்த ஒர்க்கை பண்ணி நான் ப்ரொடக்டிவிட்டியில ஆட் பண்ணி கொடுக்குற மாதிரியான சுச்சுவேஷன் ஆயிரும், கரெக்டா? சோ அதனால நம்மள யாரும் ஹார்ட் ஒர்க்னு சொல்லிட்டு பாராட்ட போறது இல்ல. அந்த டைம், அந்த வேலையை அந்த டைமுக்குள்ள முடிக்க தெரியல அப்படிங்கறதான் சொல்லுவாங்க. சோ எதுக்குனால இந்த மாதிரி ஆகும்? லைக் சப்போஸ் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ஏதாச்சும் ஒரு கால் வந்திருக்கலாம், அது மூலமா பேசிட்டு இருந்திருக்கலாம். சப்போஸ் நம்ம போனை கீழே வைக்காம அடுத்தது என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் ஏதாவது ஒரு ரீல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணிட்டு நம்மளோட டைம் என்ன ஆயிருக்கும், அந்த இடத்துல வேஸ்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த டைம் வேஸ்ட் ஆனதுனால நம்மளோட டீப் ஒர்க் வந்து என்ன ஆயிருக்கும், மிஸ் ஆயிருக்கும். நம்மளோட ஒர்க்ல கான்சென்ட்ரேஷன் பண்றது மிஸ் ஆனது அந்த இடத்துலதான் நடந்திருக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணக்கூடாது. இப்போ பர்டிகுலரா என்ன பண்றதுன்னா, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 4 மணி நேரம் ஒர்க் பண்றோம்னா அந்த 4 மணி நேரத்துல எந்தெந்த ஒர்க்கை பண்ணணும், அதாவது கரெக்டான ஃபோக்கஸ்ல நம்ம பண்ற ஒர்க்கை நம்ம பிரிச்சு அந்த வேலையை இந்த டைம்குள்ள முடிக்கணும். சப்போஸ் இடையில வந்து ஒரு நீங்க ஒரு ஜிபே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க்கா இருக்கு, அந்த வேலை வருது. சோ அப்படி வேலை வந்தாலும் அது ரொம்ப எமர்ஜென்சியா இருந்தா நம்ம அந்த டைம் பர்டிகுலர் டைம்ல நம்ம செய்யணும். செஞ்சுட்டு அதே சமயத்துல அதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு நம்மளோட ஒர்க்ல நம்ம வரணும். ஓகேவா? ஒரு விஷயத்த நம்ம இடையில விட்டுட்டு போறதே அந்த பிரெயின் வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா டீப் ஒர்க்ல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது. பட் இது இம்பார்ட்டன்ட் ஒர்க் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னாலும் அதுக்கப்புறமா போனை வைக்காம சில ரீல்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல எதுலயுமே நீங்க தேவையில்லாத இன்டர்நெட்டுக்குள்ள போயிட்டு உங்களோட கான்சென்ட்ரேஷனை கெடுக்க கூடாது. ஏன்னா பிரெயின் பர்டிகுலரா உங்களோட ஒர்க்ல கான்சென்ட்ரேஷனா போயிட்டு இருக்கும். அந்த டைம்ல நீங்க நிறைய டிஸ்ட்ராக்ஷன் நீங்க கொடுக்க கூடாது. ஆனா நார்மலா நம்ம லைஃப்ல நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்க ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதும் சில டிஸ்ட்ராக்ஷன் வரும். அப்ப அது வந்துச்சுன்னா அதாவது மெசேஜஸ், ரீல்ஸ், நோட்டிபிகேஷன்ஸ் இந்த மாதிரி வர்றதை தான் சொல்றேன். சோ அந்த விஷயத்துல என்னன்னா நீங்க வந்து அந்த இடத்த ஒதுக்கி வைக்கணும். அதை தாண்டி ஒர்க் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபோக்கஸ் பண்ண பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் அந்த டீப் ஒர்க்ல நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை காண முடியும். அப்போ அது உங்களுக்கு நல்ல இன்னும் சரி, நம்ம இந்த விஷயங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி நான் ஒர்க்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க ஃபோக்கஸ்டா இருந்தா மட்டும்தான் அது இன்னும் உங்களுக்கு ஃபோக்கஸ்ட் ஆகுறதுக்கு சான்சஸை ஏற்படுத்தும் தான் சொல்றாங்க. அது மூலமா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சோ நீங்க ஒரு பர்டிகுலரா இந்த டைமுக்கு நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா அந்த டைமுக்கு நீங்க ஒர்க் பண்றதுக்கு எப்பவுமே பழகிக்கோங்க. இது மூலமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இப்போ ஒரு நாள் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு. சோ அப்ப நீங்க நிறைய ஒர்க் அன்னைக்கு பண்ணீங்கனாலும் அந்த வேலையை என்ன பண்றீங்கன்னா முடிச்சிருங்க. லேட் ஆகி நீங்க முடிச்சாலும் மறுபடியும் அந்த ஒர்க்கை பத்தி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க கூடாது. நெக்ஸ்ட் டைம் நீங்க பண்றதுக்கான இதை நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறது சின்னதா நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. அதை ரொம்ப போட்டு டென்ஷன் எடுத்துக்காதீங்க. அப்பனாதான் நமக்கு ஃப்ரீ இருக்கும். லைக் இப்போ ஒரு 1 hour work பண்றீங்க, ஒரு 15 மினிட்ஸ் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் அந்த 15 மினிட்ஸ் கண்டிப்பா கண்ணை மூடி இருக்கும். நான் நல்லா படிச்சுட்டு இருப்பேன், அப்பவும் கொஞ்சம் டயர்டா இருக்கும். ஆனா அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா இதுக்குல இருந்து நான் வந்து மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுப்பேன். அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்த மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம பண்ணாலும் நம்மளோட பண்ணலாம். பட் அந்த ஆப்ஷன் இல்ல, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா 15 மினிட்ஸ்னா கண்டினியூஸா தயவு செஞ்சு அந்த 15 மினிட்ஸ் ரெஸ்ட்டுக்காக கொடுத்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து அந்த ரெஸ்ட் குடுக்குற டைமுக்குள்ள அதுக்கப்புறம் நீங்க வேலை பண்ணி பாருங்க. இப்ப தூக்கம் வருது, நல்லா படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு தூக்கம் வருது, தூங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நீங்க பண்ணீங்கன்னா இன்னும் நீங்க பிரிஸ்கா தான் அந்த வேலையை பண்ணுவீங்க. அப்போ நமக்கு இன்னும் அந்த டீப் ஒர்க்ல கான்சென்ட்ரேஷன் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். ஒர்க் நம்ம இப்ப பண்ணோம், ஏன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்தோம், இப்ப நம்ம ஒர்க் பண்ண போறோம், இது நம்ம ஒர்க்குக்கான டைம் அப்படிங்கிற மாதிரி நம்ம லைஃப் போகும். கரெக்டா? சோ இந்த மாதிரி பர்டிகுலரா ஒரு எழுதி வச்சுக்கிறது ஒர்க்க, அதாவது இந்த ஒர்க் நம்ம பண்ணணும் அப்படி நீங்க ஒரு இதா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதாவது ஒர்க் நேரத்துல ஒர்க் கிடைக்கும், நீங்க ஃப்ரீ டைம்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீ கிடைக்கும். கரெக்டா? இந்த மாதிரி பர்டிகுலரா நீங்க பண்ணீங்கன்னா உங்க ஒர்க்குக்கும் எந்த இடைஞ்சலும் வராது, பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரீயாவே இருக்கும். ஏன்னா நாம செய்யற வேலைகளுக்கு இந்த மாதிரி நீங்க டைம் இது பண்ணும்போது ஃப்ரீ டைம் இன்னும் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். நீ ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம்னா அந்த டைம்ல நீங்க நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. கரெக்டா? அப்ப நீங்க வேலையை பத்தி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க, யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா அதை நீங்க கரெக்டா முடிச்சுட்டு நீங்க பண்றீங்க. அப்ப இதுலயே உங்களுக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டை நீங்க அனுபவிக்க முடியும். சோ இப்படிலாம் நம்ம பண்ணாலுமே அந்த ஒர்க் டைம்ல நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ற அந்த திறன் வந்து இன்னும் அதிகமாகும். சோ நம்ம எந்த அளவுக்கு 100% ஒரு ஒர்க்குனா 200% அதுல நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அப்பனா மட்டும்தான் அந்த துறையில நாம ஒரு மிகப்பெரிய ஆளா, யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு ஆளா நம்ம வளர்ந்து வந்து நிக்க முடியும் அப்படின்னு இந்த ஆத்தர் இதுல தெளிவா சொல்லியிருப்பாங்க. இப்பவே நீங்களும் யோசிச்சுக்கோங்க, உங்களோட ஒர்க் என்ன ஒர்க்கோ அந்த ஒர்க்ல ரொம்ப நல்ல கான்சென்ட்ரேஷன் கொடுங்க. கரெக்டா? தேவையா இல்லாத விஷயத்த அந்த டைம் ரொம்ப எமர்ஜென்சியா மட்டும் அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஓகேவா? சோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. என்ஜாய் பண்ற நேரம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்போ ஒர்க் பண்ணாதீங்க, எந்த விதமான டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. ஒர்க் பண்ணும்போது நல்லா ஒர்க் பண்ணுங்க. அப்ப தேவையில்லாத எந்த விதமான விஷயத்தையும் உள்ள கொண்டு வராதீங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.